ஹலோ மக்களே, welcome to the Review Hub. இந்த சேனலை ரிவ்யூ ஹப்னு நீங்க எடுத்துக்கலாம், இல்ல ரிவ்யூ ஹப் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சேனல்ல ஃபர்ஸ்ட் நம்ம அடுத்த மூணு மாசத்துக்கு எதை பத்தின ரிவ்யூ கொடுக்க போறோம்னு நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன?
ஆரம்பிக்கலாங்களா?
Bigg Boss season நைனோட முதல் நாள் ஆரம்பமே அமர்க்களம் தான். எடுத்த உடனே பிரவீன் அண்ட் திவாகருக்குள்ள சண்டை. பிரவீன் அவர்கள் பிசியோதெரபிஸ்ட் வேற, டாக்டர் வேற, டென்டிஸ்ட் எல்லாம் கூட இப்ப டாக்டர்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னாரு. ஆடியன்ஸே அசத்துற மாதிரி பல இன்ஃபர்மேஷன் மிஸ்டர் பிரவீன் அங்க உள்ள உட்காந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆப்போசிட்ல பிசியோதெரபிஸ்டான திவாகர் இதெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் பாட்டு ஓவர்லாப்ல எதையோ பேசிக்கிட்டே போறா. அப்படி நடுவுல பாரு புகுந்து நீங்க அப்ப டாக்டர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கிளப்ப கெமி உடனே இல்ல இல்ல பிசியோதெரபிஸ்டும் டாக்டர்ஸ் தான், லா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயே அந்த பிரச்சனை ஆக்சுவலா முடிஞ்சிருக்கணும். ஆனா நான் எக்ஸ்பிளைன் பண்றதுல கில்லாடி, நான் கண்டிப்பா பேசுவேங்க அப்படின்னு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் உள்ளக்க புகுந்து பயங்கரமா பேசுறேன் பேசுறேன் பேசுறேன்னு கெமியா நல்லா உசுப்பேத்தி விட்டாரு. திவாகர் பிரவீனை பார்த்து நீயே பயங்கரமா கொரட்டை விடுற, நீ ஏன்பா என்ன பார்த்து கொரட்டை விடுறேன்னு சொல்ற, அதுவும் நான் தூங்கிட்டு இருக்கிறேன், என்னை எழுப்பி அந்த பக்கம் திரும்பி படுன்னு வேற சொல்ற அப்படின்னு கேட்டாரு. ஆக்சுவலா அது சொன்னது எஃப்ஜே. இவர் ஏன் பிரவீன் கிட்ட கேட்டு இருந்தாருன்னு தான் எனக்கும் புரியல. சரி பிரச்சனையை பேசி முடிப்பாங்கன்னு பார்த்தா திவாகர் ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் பிரச்சனையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன்னு இன்னும் ஊதி பெருசாக்கிட்டு தான் இருந்தாரு. இந்த இடத்துல பிரவீனுக்கு சப்போர்ட்டா கெமி இறங்குனாங்க. எப்படி எதிரிக்கு எதிரி நண்பன் தானே, அந்த ரேஞ்சில நேத்துக்கு நைட் அவரு என் கூட தாங்க சண்டை போட்டாரு, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ அவரோட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல குதிச்சாங்க. ஆனா எதையுமே திவாகர் கேக்குற மாதிரி தெரியல. நீ சும்மாருமா நீ சும்மா இருப்பா அப்படின்னு அவர் இஷ்டத்துக்கு வார்த்தைகளை விட அந்த பிரச்சனை இன்னும் பெருசாதான் போச்சு. ஹவுஸ் பெட்ஸ் எல்லாரும் இந்த பிரச்சனையை ஒரு வழியா தயவு செஞ்சு நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சாங்க. அடுத்து இந்த வீட்டுல தண்ணியை இன்னும் வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்காக ரெண்டு பேரையும் நியமிக்க போறாங்களா. ஒருத்தங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர்வைசர் அண்ட் இன்னொருத்தங்க நார்மல் ஹவுஸ்ல இருந்து அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ண போறவங்க. இதுதான் இந்த வீட்டுடைய ஃபர்ஸ்ட் டாஸ்க். இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கு? தமிழ் யாரெல்லாம் நல்லா படிப்பீங்களோ அவங்கெல்லாம் ஓடி வாங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா ஓடி போய் நின்னாங்க. அதுல ஃபர்ஸ்ட் போன விக்கல்ஸ் விக்ரம் தான் இந்த கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள முதல் முதல்ல போனாரு. உள்ள போன உடனே வாவ் செம்மையா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாருன்னு பிக் பாஸே எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாரு போல இருக்கு. ஏன்னா இவ்ளோ கஷ்டப்பட்டு காசு போட்டு நான் பயங்கரமா செட்டு போட்டு வச்சிருக்கேன், என்னப்பா எதுவுமே சொல்ல மாட்டேன்னு அவரே கேட்டாரு. அதுக்கப்புறம் தான் விக்கல்ஸ் விக்ரம்க்கு தெரியவே செஞ்சது, ஓ ஆமா இல்ல கொஞ்சமாவது பாராட்டி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லி இந்த ரூம் சூப்பரா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் லெட்டரையும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டாரு. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் கண்ணீர். உள்ள வரப்போ ஒரு ட்ரம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கார்டன் ஏரியால ரெண்டு டேப் ரெண்டு ரெட் லைட் இருக்கு. அண்ட் அதுல ரெட் லைட் எப்பெல்லாம் எரியுதோ அப்பெல்லாம் தண்ணி வரும், எப்ப வேணா தண்ணி வரும், நீங்க தான் அதை கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி கடைசியில செலக்ட் பண்ணது சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து கமருதீனையும் நார்மல் ஹவுஸ்ல இருந்து சபரியும் செலக்ட் பண்ணாங்க. முக்கியமா பிக் பாஸே கமருதீன் அண்ட் சபரி கிட்ட இந்த ஒரு டாஸ்க்கை விளையாட்டா அணுகிடாதீங்க, உங்களுக்கு தண்ணி இல்லைன்னா அப்புறம் பிம்பிலிக்கா பிலாப்பி தான், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிற கான்செப்ட்ல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய சலுகைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அவரே சொல்லும் பொழுது அடிக்கடி பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ஸ் நீங்க பிரீமியமானவங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. குடிக்கிறதுக்கு நான் தனி தனியா அனுப்புறேன், ஆனா அங்கேயும் நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே அது பயங்கரமான ஒரு ட்விஸ்டா தான் இருந்தது. அதாவது ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு மூணு பாட்டில் தண்ணி மட்டும் கொடுத்து விட்டாங்க. இது காம்ப்ளிமெண்டரி, ஆனா நெக்ஸ்ட் டைம் இனிமே டக் டக் டக்குன்னு மூணு வாட்டி சத்தம் விடுவோம். ஸ்டோர் ரூம்ல அந்த சத்தம் கேட்ட உடனே முதல்ல நீங்க கதவை திறந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க தண்ணி பாட்டில் வச்சிருப்போம். நீங்க அந்த சத்தத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த தண்ணியும் உங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் தண்ணி பாட்டில் குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இதுவும் ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்டா தான் இருந்தது. எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் வீக்கே. இன்னொரு பக்கம் வாட்டர்மெலன் ஸ்டார் ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாரு பாருங்க. திடீர்னு மைக்க பிடிச்சிட்டு கலையரசன் நிக்க சோப் எல்லாத்தையும் உடம்பு ஃபுல்லா அப்பிக்கிட்டு விஜய் சேதுபதி ஸ்டைல்ல ஏதோ ட்ரை பண்றேன்னு பண்ணிட்டு இருந்தாரு. இதுல அவர் சூப்பரா பண்ணாருன்னு கலையரசன் அவருக்கு பாராட்டு வேற தெரிவிக்கிறாரு. ஏங்க இதெல்லாம் நாங்க பாக்கணுமா, இல்ல இதெல்லாம் நாங்க பாக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமா ஆரம்பிச்சது இந்த சீசனுடைய முதல் நாமினேஷன். இதை அனௌன்ஸ் பண்ணும்போதே சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரிவிலேஜையும் சேர்த்து bigg boss எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் மெம்பர்ஸ் மட்டும் தான் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள வருவாங்க. அதாவது உங்க ஏழு பேர்ல நாலு பேர் இங்க வருவாங்க, மூணு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்க போகுது. யார் யாருன்னு நீங்களே உங்களுக்குள்ள பேசி டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல ஏழு பேரும் கலந்து பேசி முடிவுல துஷார், ரம்யா ஜோ அண்ட் சுபிக்ஷா மூணு பேருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அண்ட் பாக்கி எல்லாரும் நாமினேஷன் ப்ராசஸ தொடங்கினாங்க. நாமினேஷன் முடிவுல திவாகர், பிரவீன்ராஜ், பிரவீன் காந்தி, கலையரசன், அப்சரா, வியானா, ஆதிரை இவங்கெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருந்தாங்க. எதிர்பார்த்தபடி திவாகர் கலையரசனுக்கு ஜாஸ்தி ஓட்டு. அடுத்தது சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்களுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சூப்பர் டீலக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்ப எழுந்துக்கிறாங்களோ அதுக்கப்புறமா தான் வேக்கப் சாங்கையே போடுவாங்க. வேலை வாங்குறது மட்டும்தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருக்கிறவங்களோட முக்கியமான வேலை. இவங்க கேட்கறது எல்லாத்தையுமே அவங்க பண்ணித்தான் கொடுக்கணும். லக்ஸுரியா இருக்கிறது தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டோடைய ப்ரிவிலேஜ். நீங்க பெருமைப்பட்டுக்கோங்க, நீங்க பெருமைப்படுறது மட்டும் இல்லாம அதை நல்லா வெளிப்படுத்தி அடுத்தவங்களை உசுப்பேத்துங்க அப்படின்னு வேற ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அடுத்து டீலக்ஸ் வீட்டு மெம்பர்ஸ் எல்லாருமே அலாரம் அடிச்சா அடுத்த நிமிஷமே எந்திரிச்சிடணுமா, சூப்பர் டீலக்ஸ் ஏரியாக்குள்ள போகவே கூடாதான், லக்ஸுரி அப்படிங்கிற வார்த்தையே அவங்க டிக்ஷனரியில கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. டாஸ்க் எல்லாம் நீங்க மட்டும் தான் பண்ண போறீங்க, ஆனா அதோட பலன் உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத நான் அப்புறமா யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் டீலக்ஸ் வீட்டு மெம்பர்ஸ் மட்டும் தான் பண்ணணுமாமா. கடைசியா ஒரு ட்விஸ்ட், அதாவது சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ஸ்க்கு இல்லாத ஒரு ப்ரிவிலேஜ் இந்த டீலக்ஸ் மெம்பர்ஸ்க்கு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா டீலக்ஸ்ல இருக்கிறவங்க மட்டும் தான் கேப்டன்சி டாஸ்க்ல பங்கு பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதை சொல்லும் போது கனி அக்காக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. அநேகமா கேப்டன்சி பதவியெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு போல் இருக்கு, அதனாலதான் இப்படி ஒரு ரியாக்ஷன். அடுத்ததா ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. இந்த டாஸ்க் தான் இந்த வீட்டை பத்த வைக்கிறதுக்கான முதல் பட்டாசு அப்படின்னு தான் தோணுச்சு. என்ன டாஸ்க் அப்படின்னா ஒரு நாள் கூத்து. ஒரு நாளைக்கு தாங்க இவர்கிட்ட சரக்கு இருக்கு, இதுக்கு மேல இவர் முக்கு முக்குன்னு முக்குனா கூட ஒண்ணும் வராதுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை பின் பாயிண்ட் பண்ணணும். மூணு தடவைக்கு மேல ஒருத்தங்களை பின் பாயிண்ட் பண்ண முடியாது. அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் அவங்க அந்த பேட்சை குத்திட்டு தான் சுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த டாஸ்க்ல முதல்ல மூணு பேட்ச் வாங்கினது கலையரசன் தான். இதுல பன்னெண்டு பேட்ச் இருந்ததுன்னா கண்டிப்பா என்ன குத்துன பன்னெண்டு பேர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னாரு. அப்பதான் இவருக்கு பேச தெரியுங்கிறதே நமக்கு தெரிஞ்சது. அடுத்தது எதிர்பார்த்தபடி திவாகர், இவர் பப்ளிசிட்டியை பத்தி மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காரு, இந்த கேம்குள்ள இன்னும் வரல அப்படின்னு அவருக்கு மூணு பேட்ச் விழுந்தது.
இந்த வரிசையில வியானாக்கும் அதிக முறை பேட்ச் கொடுக்கப்பட்டுச்சு. அடுத்ததா இந்த வரிசையில துஷாருக்கு நிறைய பேட்சஸ் கொடுக்கப்பட்டுச்சு. துஷார், நீங்க ஒரு இடத்துல மட்டுமே உங்களுக்குன்னு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேயே தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு ஒருத்தங்க டீசெண்டா சொல்லிட்டு போனாங்க. ஆனா கலையரசன் வந்து நின்னுட்டு, நீ என்னப்பா எப்ப பார்த்தாலும் அரோரா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, வேற எதுவுமே நீ பண்ண மாட்டியா அப்படின்னு ஓப்பனா உடைச்சு பேசிட்டாரு. இதுல கொஞ்சம் அப்செட் ஆன மாதிரி தான் துஷாரோட ஃபேஸை பார்க்கும்போது தெரிஞ்சுது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. கலையரசன் வாயை திறந்தாருன்னா பயங்கரமான பிரச்சனையா இருக்கும் போல் இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம். அடுத்து வந்த வாட்டர்மெலன் ஸ்டார் வந்தமா பேசாம பேட்ஜை தூக்கி கொடுத்தமா போனோமான்னு இல்லாம, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க, இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணதில்லைங்க, நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு சீன் போட டென்ஷனான பிக் பாஸ் மைக்கை பிடிங்க, ஏன்பா நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கே சங்கடமா இருக்கு, நான் ஏதாவது சொல்றேன்னா பேசாம வேலையை பார்த்துட்டு போப்பா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் கெமி கிட்ட பேட்ச் கொடுத்துட்டு இவர் நகர அடுத்து ஜாஸ்தியா பேட்ச் வாங்கினது பிரவீன் காந்தி. இந்த மொத்த டாஸ்க்லயுமே ஒருத்தங்க பேட்ச் கொடுக்க வராங்க, அதுவும் நம்ம கிட்ட தான் கொடுக்க வராங்கன்னு தெரிஞ்சா ஒண்ணு நம்ம ரியாக்ட் பண்ணணும், இல்ல பண்ணாம இருக்கணும். பட் ஓவர் ரியாக்டிவ் பண்றது இல்ல ஓவர் ஆட்டிடியூட் காமிக்கிறது அப்படிங்கிறது கரெக்டானு எனக்கு தெரியல. கெமி அண்ட் பார்வதி இந்த விஷயத்தை இந்த டாஸ்க்ல பண்ண மாதிரி எனக்கு இருந்தது. இன்னும் இந்த மாதிரி பல டாஸ்க் நடக்க போகுது. இவங்கெல்லாம் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பிக் பாஸ் உடைய ரிவ்யூஸ் எல்லாத்தையும் கேட்கறதுக்கு The Review Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.